அது ஒரு அடர்ந்த காடு. மாலை நேரம் அது. ஒரு குளத்தின் கரையில் சில காட்டு எருமைகள் மேய்ந்து கொண்டிருந்தன. பசியோடு அங்கு வந்த சுமார் ஐந்து சிங்கங்கள் அந்த மாட்டுக் கூட்டத்திற்குள் பாய்ந்து எதையாவது பிடிக்க முயற்சி செய்தது. எல்லா மாடுகளும் கலைந்து வெவ்வேறு திசையில் ஓடிவிட்டன. ஒரு குறிப்பிட்ட காட்டு எருமையின் முதுகின் பின்புறத்தில் ஒரு சிங்கம் அதை கவ்வியது. இரண்டு சிங்கங்கள் அதன் பின் தொடைகளை கவ்விக்கொண்டன. கொஞ்சம் கொஞ்சமாய் அதை கடிக்க ஆரம்பித்தன. இந்த சூழ்நிலையில் அந்த காட்டு எருமை தனக்கு இருந்த பலனையெல்லாம் ஒன்று சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த குளத்தினுள் நடக்க ஆரம்பித்தது. அது கொஞ்சம் கொஞ்சமாய் தண்ணீரினுள் செல்லும் போது அதை கடித்துக் கொண்டிருந்த ஒவ்வொரு சிங்கமாக மாட்டை விட்டுவிட்டு தங்களுடைய உயிர் தப்பினால் போதும் என்ற நிலைமைக்கு தண்ணீரை விட்டு வெளியே வந்துவிட்டன. முதலில் கடித்த ஒரே ஒரு சிங்கம் மட்டும் தொடர்ந்து கடித்துக் கொண்டிருந்த பொழுது முட்டளவு தண்ணீருக்குள்ளே சென்ற காட்டெருமை பின்னால் திரும்பி தன்னுடைய கொம்பினால் அந்த காட்டு எருமையை தாக்க பிரயாசப்பட்டது. தண்ணீரினுள் எதையும் செய்ய முடியாத அந்த சிங்கம் மாட்டின் முதுகில் கவ்வியிருந்ததை விட்டுவிட்டது. அப்பொழுது தன்னுடைய முழு பலத்தினால் அந்த காட்டு எருமை அந்த சிங்கத்தை தன்னுடைய கொம்பினால் ஆழமாக காயப்படுத்தியது. வேதனை தாங்காத சிங்கம் உயிர் பிழைத்தால் போதும் என்று காட்டெருமையை விட்டுவிட்டு ஓடிவிட்டது. கடைசியாக இது உயிர் தப்பியது. இந்த காட்டு எருமையிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய பாடம் என்ன? நமக்கு எதிராக எத்தனை போராட்டங்கள் வந்தாலும் ஞானத்தோடும் நிதானத்தோடும் கடின முயற்சி எடுக்கும் பொழுது கடவுளும் நமக்கு உதவி செய்கிறார் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் கடின உழைப்பும் விடாமுயற்சியும் நிச்சயம் நம்மை பாதுகாக்கும். வீண் வார்த்தைகளை பேசிக்கொண்டு நம்முடைய நேரத்தையும் மற்றவர்கள் நேரத்தையும் வீணாக்குவதை விட்டுவிட்டு ஞானத்தோடு செய்ய வேண்டிய முயற்சிகளை செய்ய நாம் கவனமாக இருக்க வேண்டும். சகல பிரயாசத்தினாலும் பிரயோஜனமுண்டு, உதடுகளின் பேச்சோ வறுமையை மாத்திரம் தரும் என்பதுதான் பரிசுத்த வேதமும் நமக்கு கற்றுத்தரும் சத்தியம். என்ன கடைபிடிப்போமா?